யுஜிசி நிர்ணயித்த ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் நலசங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் ஊட்டி அரசு கலைக்கல்லூரி முன்பு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து யுஜிசி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வழங்க அறிவுறுத்தியுள்ள மாத ஊதியம் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்து எட்நூறை வழங்க வேண்டும். அனைத்து அரசு கலை கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பனிரெண்டு மாத ஊதியம் வழங்க வேண்டும். பிஎஃப், இபிஎஃப் பிடித்தம் செய்ய வேண்டும். மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணிக்கொடை இருபத்தைந்து லட்சம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, கௌரவ கோரிக்கை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, நிர்ணயம் செய்த கௌரவ ஊதியத்தை உயர்த்திடு. தமிழக அரசே, தமிழ் யூஜிசி நிர்ணயம் செய்த கௌரவ ஊதியத்தை உயர்த்திடு. வழங்கிடு, வழங்கிடு. கௌரவர்களுக்கு பன்னெண்டு மாத ஊதியம் வழங்கிடு. உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, அறிவித்திடு, அறிவித்திடு. சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திடு.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.